நீங்க வைக்கிற வேர்க்கடலை சட்னி வந்து மறுநாளே கெட்டு போயிடும். ஆனா நாங்க கொடுக்குற சட்னி வந்து 6 மாசம் வரையும் கெடாது. நீங்க வேலைக்கு போற ஐடி கம்பெனிக்கு எல்லாம் போறீங்களா, இந்த சட்னி பொடி யூஸ் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, புளி, வெள்ளைப்பூண்டு, மிளகாய் வெத்தல் மற்றும் கடலை பருப்பு எல்லாம் போட்டு வறுத்து காய போட்டு நாங்க அரைச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். இதனால 6 மாசம் வரையும் உங்களுக்கு கெடாது. உங்களுக்கு தேவையான அளவு போட்டு ஒரு கிண்ணத்துல, சின்ன கிண்ணத்துல போட்டு கலக்கி தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கி அப்படியே சாப்பிடலாம். நீங்க தேவையான உப்பு மட்டும் நீங்க போட்டுக்கணும். நாங்க உப்பு இப்போ லைட்டா போட்டிருப்போம். அந்த உப்பு பத்தலைன்னா நீங்க இந்த லைட்டா நீங்க உப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை சட்னி மாதிரி எங்கிட்ட 13 வகையான சட்னி இருக்கு. நான் கருவேப்பிலை சட்னி, பூண்டு சட்னி, முடக்கத்தான் சட்னி, தூதுவளை சட்னி, பொரிகடலை சட்னி, இது மல்லி சட்னி, புதினா சட்னி, வேர்க்கடலை சட்னி, இந்த மாதிரி வந்து 13 வகையான சட்னி வகை பொடி இருக்கு. அவங்களுக்கு எந்த மூலிகையில வேணும்னு கேட்டீங்கன்னாலும் அந்த மூலிகையில செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி பொடி வகையான சட்னி பொடி வேணும்னா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. 75 98 24 30 15.